Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படுற மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து வீடியோவில் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இப்படி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் வளையெல்லாம் இந்த மாதிரி பாக்ஸில் வந்து அங்கங்கே போட்டு வச்சுருப்போம். ஸோ நம்மளுக்கு தேவைப்படும் போது டக்குன்னு எடுக்கும்போது கரெக்டாக ஜோடி ஜோடியாக நம்மளுக்கு அந்த வளையல் பார்த்திங்கன்னா ஒரே கலராகட்டும் இல்லை ஜோடியாகவும் நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ எப்பவுமே வந்து வளையல்லாம் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீளமான ஒரு பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கட்டப்பை குச்சி இருந்தாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் இதே போல் வாட்டர் பாட்டிலில் கூட நீங்கள் பண்ணலாம். ஒரு பெரிய வாட்டர் பாட்டில் 2 litre 3 litre water bottle இருந்துச்சுன்னா கூட அதை கூட சென்டர் பகுதியில் நீங்கள் கட் பண்ணி இதே மாதிரி பண்ணலாம். ஸோ இப்போ இது ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிளிப்பை நான் குத்திக்கிறேன். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா லாக் பண்ணி விட்டுறணும், ஒரு சைடு வந்து லாக் பண்ணக்கூடாது. ஸோ இப்போ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரியே கட்டப்பை குச்சியை ஒரு சைடு அந்த குச்சி அந்த முனைப்பகுதியில் இந்த மாதிரி வச்சுட்டு இன்னொரு முனைப்பகுதியை வந்து லாக் பண்ணாமல் அப்படியே இந்த மாதிரி வைக்கணும். எதுக்கு சொல்கிறேன்? ஸோ இப்போ இதுக்குள்ளே பாருங்கள், வளையல் வந்து ஆர்டர் நான் அழகாக வந்து அடுக்கி வச்சுட்டேன். ஸோ இப்போ தேவைப்படும் போது வேணுன்ற கலரு அழகாக பார்க்கும் போதே தெரியுதுங்களா? நம்ம வேணுன்ற கலரு அழகாக நம்ம இந்த மாதிரி இப்போ நான் காட்டுற பாருங்கள், ஸ்டிக்கு இந்த மாதிரி அழகாக தூக்கிட்டு கூடி நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது நீட்னஸாக இருக்கும், வளையலுமே தொலைஞ்சு போகாது. அர்ஜென்ட் சமயங்களில் வெளியெல்லாம் ஃபங்க்ஷனுக்குலாம் வந்து அர்ஜென்ட்டாக கிளம்பிட்டு இருக்கோன்னா அழகாக நம்மளுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நம்ம இந்த மாதிரி வளையல் எடுத்து கூடி போட்டு போகலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த பேஸ்கெட்குள்ளே இந்த இடத்துல இடம்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அங்கே எல்லாமே வந்து நம்ம ரெகுலருக்கு யூஸ்க்கு இல்லாமல் ஃபங்க்ஷனுக்குலாம் போட வேண்டிய கிளிப்ஸு, குட்டி குட்டி கம்மல்ஸு, கிளிப்பு, ஸோ இதெல்லாமே போட்டுக்கிறதுக்கு கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி 2 வாட்டர் பாட்டில் மூடி இருந்தால் எடுத்துக்கோங்க. அதோட பேக் சைடில் இந்த மாதிரி டபுள் டேப்பு போட்டு ஒட்டிடுங்க. ஸோ இதை வந்து நான் எங்கே ஒட்ட போகிறேன் அப்படின்னா கிச்சன் ரூமில் தான். கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பொருட்கள், அது மெயின் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளக்கு, அதுக்கப்புறம் வந்து கேஸ் கட்டர், ஸோ இதெல்லாமே வந்து அங்கங்கே வச்சுருவோம். ஸோ வயருமே பார்த்திங்கன்னா அழகாக இந்த மாதிரி மாட்டிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கேஸ் கட்டருமே இந்த மாதிரி வைக்கிறதுக்கு அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தொலைஞ்சு போகாத, அர்ஜென்ட் சமயத்தில் எடுக்கிறதுக்குமே நல்லா வாட்டமாக இருக்கும். இப்போ வரக்கூடியது மலர்காலம், குளிர்காலன்றனால நம்ம வீட்டில் இருக்க ஒரு சில பொருட்கள்லாம் வந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிரும். அதுவும் பார்த்திங்கன்னா மெயின் வந்து நம்ம ஒரு சில அரிசிங்கள்லாம் வந்து அதிகமாக வாங்கி வச்சுருப்போம். ரேஷன் அரிசிலாம் வந்து டிஃபனுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் வாங்கி வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரியான அரிசிகளில் பார்த்திங்கன்னா வண்டு பூச்சி இந்த மாதிரிலாம் வந்துடும். அது குளிர் காலத்துக்கு வந்து டக்குன்னு வந்து ஃபங்கஸுமே ஃபார்ம் ஆயிரும். ஸோ அந்த ஈரப்பதம் இருக்கிறனால அதுக்குள்ளே இந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. அதே போல் இந்த சிவப்பரிசி, கருப்பரிசியெல்லாம் வந்து நம்ம வீக்லி ஒன்ஸோ வீக்லி 2 டைமோ தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது ரொம்ப நாள் வர மாதிரி இருக்கும் இந்த அரிசியெல்லாம். ஸோ அதுலேயுமே வந்து நீங்கள் இந்த மாதிரி உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தனியா, மிளகாய், இதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் பொடி பண்ணி அரைச்சி வச்சுருப்போம். ஒரு சிலர் வந்து முழுசாக வந்து மசாலா அரைக்கிறதுக்கு வந்து தனியாக வச்சுருப்பாங்க. அதே மாதிரி தான் காய்ந்த மிளகாயும். ஸோ இந்த மாதிரி உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி கோதுமை இதெல்லாம் நம்ம அரைச்சி வச்சுருப்போம்ல, அதுவுமே வந்து வண்டு பூச்சி வந்துடும். ஸோ அதுவுமே வந்து மேலே இந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து நீங்கள் வைக்கலாம்.
அடுத்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பாருங்கள். நம்ம வீட்டில் நம்ம பசங்க யூஸ் பண்ணக்கூடிய பேகு, லஞ்ச் பேக்கு, ஸோ இது எல்லாமே வந்து கரைப்படைஞ்சிருக்கும். ஸோ இதை எப்படி வந்து நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு ஆக்குறது அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயின் பார்த்திங்கன்னா இந்த புடி பகுதியெல்லாம் பாருங்கள், ரொம்ப கரைப்படைஞ்சிருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து பளபளன்னு பளிச்சுன்னு எப்படி ஆக்குறதுன்னு அந்த வீடியோவில் காட்ட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கை வலிக்க நீங்கள் துவைக்க தேவையில்லை. நான் சொல்கிற இந்த பொருளை மட்டும் நீங்கள் நான் சொல்கிற மெத்தட் படி நீங்கள் காய வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா பளிச்சு நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதுக்காக ஒரு பக்கெட்டில் வந்து கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா தான் நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக இது கூடவே டிட்டர்ஜென்ட் பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துக்கணும். கொஞ்சமாக வந்து சால்ட் உப்புமே நம்ம சேர்த்துக்கணும். ஸோ இது எதுக்கு சேர்த்துருக்கேன் அப்படின்னா நல்லா கரையை மட்டும் நீங்கிறது இல்லாமல் அதில் படிஞ்சிருக்க பேட் பாக்டீரியாஸ்லாம் அந்த மழை காலத்தில் வந்து கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும், ஒரு வித ஸ்மெல் அடிக்கும். ஸோ அந்தமாரி இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க கரையிற அளவுக்கு. அதுக்கப்புறம் வந்து நல்லா வெது வெதுப்பான தண்ணியை இது கூட சேர்த்துக்கணும். ஸோ நல்லா வந்து ஒரு அரை பக்கெட் அளவு தண்ணி நான் சேர்த்துருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து இதில் வந்து பேக்கை வந்து நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தது மேலே இந்த மாதிரி போடும்போது நல்லா வந்து முங்கி வராது. அதுக்காக வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கை வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா உள்ளே வந்து அந்த ஈரப்பதம் அந்த பேக்கில் அப்சர்வ் ஆயிடுச்சுனாவே பேக்கை போய் அடியில் தங்கிரும். ஸோ தண்ணி வந்து உறிஞ்சாதனால தான் மேலுக்கு நிற்கிது. இதை வந்து நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்தீங்க அப்படின்னா கையில் அலசுனாவே பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு நல்லா சூப்பராக கரை போயிடும். ரொம்ப அதிகப்படியான கரையெல்லாம் இருக்குன்னா நீங்கள் ப்ரெஷ்ஷை வச்சு லைட்டாக ஒரு 2 தேய் தேய்ச்சதுக்கப்புறம் வந்து ஒரு 4-5 தண்ணியில் நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்தீங்கன்னாவே சூப்பராக நல்லா பளபளன்னு ஆயிடுச்சு. இதே போல் தான் நம்ம வீட்டில் நம்ம பசங்க யூஸ் பண்ணக்கூடிய லஞ்ச் பாக்ஸ் ஆகட்டும், நம்ம ஹஸ்பண்ட் யூஸ் பண்ணக்கூடிய லஞ்ச் பாக்ஸ் ஆகட்டும், ஸோ அதே போல் கிச்சன் டவல்ஸ் எல்லாமே வந்து கூட நீங்கள் இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது புது பேக்கு போல். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க அடுத்த யூஸ்ஃபுல்லான டிப்ஸை நம்ம இப்போ பார்க்கலாம். பொதுவாக எல்லார் வீட்லேயுமே வந்து ஃபேஸ் பண்ணுற ஒரு பெரிய விஷயம் அப்படி என்னென்னா நம்ம பாத்ரூமில் படிஞ்சிருக்க அந்த உப்பு கரையை வந்து போக்குறது தான். நம்ம வீட்டில் ரூமு, ஹாலு இது எல்லாம் எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கோமோ அதே போல் நம்ம வாஷ்ரூமுமே வந்து நல்லா சுத்தமாக வச்சுருந்தா நம்ம உடம்புக்குமே வந்து ஆரோக்கியம் தரும். ஸோ இந்த பாத்ரூமை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு சில பொருட்கள் எடுத்திருக்கேன். ஸோ அதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து நீங்கள் இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சிங்கன்னா அப்பப்போ வந்து வாஷ்ரூம் வந்து கழுகுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு மெயினாக போடக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா கோலமாவு. இந்த கோலமாவு நம்ம போட்டு க்ளீன் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா அந்த டைல்ஸினுடைய அந்த பளபளப்பு ஆகிறது மட்டும் இல்லாமல் அந்த ஷைனிங் வந்து மாறாமல் இருக்கும். ஸோ இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடாவும் அதுக்கப்புறம் வந்து நான் டிட்டர்ஜென்ட் பவுட்ரு தான் போடுறேன். ஸோ இந்த மாதிரி ஒன்ஸ் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா அப்பப்போ வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் பாத்ரூம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வெளியே வாங்கக்கூடிய க்ளீனிங் லிக்விட் வந்து செட் ஆகாது, அலர்ஜி, இச்சிங்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பொருளை வந்து ரெகுலராக வந்து எப்பொழுதுமே யூஸ் பண்ணனால நம்மளோட ஸ்கின்னுக்கு பார்த்திங்கன்னா செட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு எந்த ஒரு கை எரிச்சலாகட்டும், இச்சிங் ப்ராப்ளமோ, ஏதோ ஒரு சில க்ளீனிங் பொருள்லாம் பார்த்திங்கன்னா கண்ணெரிச்சல் கூட உண்டாக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக பளபளன்னு பளிச்சுன்னு ஆயிரும். எங்கெல்லாம் வந்து உப்பு கரை படிஞ்சிருக்கோ ஸோ அங்கே எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி அதே போல் பாத்ரூமில் வந்து மழைக்காலங்கள்லாம் வந்து ஒரு மாதிரி வழுவழுப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்துலையுமே வந்து நீங்கள் இந்த மாதிரி பாருங்கள், இந்த இடத்துல ரொம்ப அதிகப்படியான கரை படிஞ்சிருக்கு. மற்ற இடத்துலலாம் வந்து நான் அப்பப்போ வந்து தேய்ச்சி க்ளீன் பண்ணதுனால அந்தளவுக்கு இல்லை. ஸோ இந்த இடத்துல வந்து ரொம்ப அதிகப்படியான நான் வீடியோக்கு காட்டணுன்றதுக்காக தான் ஒரு பிளேஸ் ஒரு இந்த இடம் மட்டும் நான் வந்து விட்டு வச்சுருக்கேன். ஏன்னா வந்து ஸோ எந்த அளவுக்கு கரை வந்து நீங்கிறதுன்னு உங்களுக்கும் காட்டணுன்றதுக்காக தான். ஸோ இப்போ இதுக்கு மெயின் பார்த்திங்கன்னா நம்ம க்ளீனிங் ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணால் போகாது. நம்ம வீட்டில் இந்த மாதிரி துணி துவைக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு ப்ரஷ் வச்சுருக்கோம், தனியாக இதுக்குன்னு வாஷ்ரூமுக்குன்னு வாங்கி வச்சுங்க. ஏன்னா வந்து மேலே உள்ள டைல்ஸுமே நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது பாத்ரூமில் ஓரப்பகுதியில் இருக்க டைல்ஸுமே. ஸோ இந்த மாதிரி கையில் வந்து ஹேண்ட் க்ளோவ்ஸ் இருந்தால் போட்டுக்கோங்க. அப்படி இந்த மாதிரி கவர் இருந்தால் போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி ஓரப்பகுதியெல்லாம் வந்து இதை வச்சு தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா 80% அளவு கரை பொங்கிடும். ஸோ இந்த மாதிரி தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் வந்து ஒரு 10 நிமிஷம் பொறுத்து அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் இன்னுமே வந்து நல்லா தேய்ச்சி விட்டு கழுகி விடணும். அப்போ தான் வந்து அந்த கரை எல்லாமே போயிடும். ஸோ நம்ம தேய்ச்சி உடனே வந்து நம்ம தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா அங்கங்கே கரை வந்து படிஞ்சிருக்கும். ஸோ சரியாகவே வந்து அந்த உப்பு கரை வந்து ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு க்ளீன் பண்ண மாதிரி கிடைக்காது. பாருங்கள், இந்த இடத்துல வந்து நல்லா இந்த மாதிரி ஓரப்பகுதியெல்லாம் வந்து தேய்ச்சி விட்டுருங்க. ஸோ ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். அதிக விலை கொடுத்து எதுவுமே வாங்காமல் வீட்டில் இருக்க பொருளை வச்சு அழகாக வந்து நம்ம சூப்பராக வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி இடுக்கு பகுதியெல்லாம் வந்து நம்ம வெஸ்ட்டில் தூக்கி போட்டு வச்சுருக்க டூத் ப்ரஷ் வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துக்குங்க. ஸோ இந்த இடத்துலாம் வந்து நல்லா வந்து சூப்பராக வந்து பளபளன்னு ஆக்குறதுக்காக இங்கேயுமே வந்து மேலே வந்து இந்த மாதிரி பவுட்ரு போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. மெயின் பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வரைக்கும் கூட நீங்கள் காய வைக்கலாம். மெயின் பார்த்திங்கன்னா பாத்ரூமுக்கு வந்து அப்பப்போ வந்து தண்ணி ஊற்றி கழுகுற மாதிரி வைக்கக்கூடாது. நல்ல ஊறி வந்து கிடச்சாதான் நம்மளுக்கு கழுகும் போது இன்னும் நல்லா வந்து பாத்ரூம் வந்து பளபளன்னு பளிச்சுன்னு காட்டும் நம்மளுக்கு. ஸோ இந்த இடத்துலாம் பாருங்கள், நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றி உங்களுக்கு நான் வாஷ் பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு பளிச்சுன்னு ஆயிருக்கும் நீங்களே கண்டிப்பாக இந்த வீடியோவில் பார்ப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த டிப்ஸ்லாம் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. நிறைய நான் வந்து க்ளீனிங் டிப்ஸ் ஆகட்டும், ஸோ கிச்சன் டிப்ஸ் ஆகட்டும், ஒரு சில வந்து ரீயூஸ் ஐடியாஸ் எல்லாமே வந்து போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அவ்வளோதான். வந்து ஒரு 45 நிமிஷம் நான் ஊற வச்சேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றி கழுகி காட்டுறேன். ஸோ நல்லா முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் கூட நீங்கள் தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து திருப்பியும் வந்து ப்ரெஷ்ஷை போட்டு லைட்டாக வந்து நம்ம தேய்ச்சி விட்டு தண்ணியை வந்து இந்த மாதிரி ஊற்றி விட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து நல்லா வந்து நம்மளை பளபளன்னு பளிச்சின்னு இருக்கும். கண்டிப்பாக உங்கள்கிட்ட ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட், நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.